வணக்கம் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு பொங்கல் நல் வாழ்த்துக்கள். Kanna Jothidam யூடியூப் சேனலிலிருந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எனது பெயர் கே. சுந்தரமூர்த்தி, MA, பரம்பரை ஜோதிடர். ஜாதகத்தில் மக்களுக்கு இருக்கின்ற கிரக நிலையினால் ஏற்படுகின்ற சந்தேகங்கள், கிரகத்தினுடைய பலாபலன்கள், அதனுடைய நல்லது கெட்டது சில செய்திகள், அதற்குண்டான பரிகாரங்கள், வீடு சம்பந்தப்பட்ட வாஸ்துகள், மனையடி சாத்திரம், தோஷங்கள், தோஷங்களால் ஏற்படுகின்ற தீமைகள், அந்த தோஷங்களை எளிய வழியில் எவ்வாறு நீக்குவதற்குண்டான காரணங்கள், எந்த ஆலயத்தில் எந்த கிரகங்களை நம்மால் வழிபட்டால் அதற்குண்டான தோஷங்கள் நிவர்த்தி அடையும் என்பதற்குண்டான விளக்கங்கள், இது உங்களுக்கு ஜாதகத்தின் அடிப்படையில் எளிய வழியில் தெரிவிப்பதற்காக தான் இந்த சேனலை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இனிவரும் காலங்களில் நமது சேனலில் ஜோதிட சம்பந்தமான நிறைய விஷயங்களை தெரிவிக்க இருக்கிறோம். நமது வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க, அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். நன்றி.